ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்த்தியான சாஃப்டான ராகி புட்டு தான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து ராகி மாவு, கால் கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். அரிசி மாவு சேர்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் புட்டு, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நார்மலாக பார்த்திங்கன்னா நம்ம பச்சை தண்ணி தான் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டேன். ராகி மாவு சேர்த்ததுனால கொஞ்சம் கட்டி தட்டுற மாதிரி இருக்கும். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரே ஒரு பல்சு மூட்டில் அரைச்சிக்கோங்க. சூப்பராக நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக கிடைக்கும் மாவு. இப்போ நம்மளுக்கு புட்டு மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் வந்து புட்டு மேக்கரில் கொஞ்சம் தேங்காய் பூ, புட்டு மாவு, தேங்காய் பூ, புட்டு மாவு, கடைசியாக பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ சேர்த்துட்டு குக்கரில் தண்ணி நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போது நான் வந்து புட்டு மேக்கரை வந்து வச்சிடுறேன். நல்லா வந்து வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான சாஃப்டான ராகி புட்டு ரெடி. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை ரெண்டு பழம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.